ஹாய் ஹலோ வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். ஃபஸ்ட்டு வந்து எல்லாரையும் மிஸ் பண்ணுறேன். என்ன ஃபாலோ பண்ணுற நிறைய பேருக்கு தெரியும். ஒரு 5 டேஸாகவே நம்ம சேனலில் வீடியோ எதுவும் வரல. ஏன்னு பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன சின்ன பர்சனல் ஒர்க்கு தான். இதுக்கப்புறம் கண்டினியூவாக நம்ம வீடியோ போட்டுடலாம். இன்றைக்கி என்னென்னா சண்டே மார்னிங்லேருந்து நிறைய பேர் நல்லா நான்வெஜ்லாம் சமைச்சு சாப்பிட்டுட்டு ஹாயாக படுத்துக்கிட்டு இருப்பீங்க. நைட் ஆகிடுச்சு இப்போ நான் வீடியோ எடுக்கிற போது. சரி நான் இப்போ தான் வந்தேன்னு பார்த்துக்கோங்களேன். இன்றைக்கி தான் எங்கள் வீட்டுக்கே வந்தேன்னா ரொம்ப 5 நாளைக்கு மேலே ஆகுது நான் வீட்டில் சமைச்சு. சரி இன்னைக்கு நம்ம சமைக்கலாம் அப்படின்றது தான் பார்க்க போறீங்க. நான் என்ன சமைக்கிறேன், நைட் டின்னருக்கு நாங்கள் என்ன சமைக்கிறோம் அப்படிங்கிறத நீங்களும் என் கூட சேர்ந்து பார்க்க போறீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எங்கள் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பண்ணிக்கோங்க.
சப்ஸ்கிரைப்
சரி வாங்க இன்னைக்கு நம்ம வீட்டில் என்ன டின்னர்னு பார்க்கலாமா? நம்ம சமைச்ச 5 நாள் ஆகுறதுனால அடுப்பெல்லாம் அப்படியே ஒரு மாதிரி கசகசன்னு இருக்க மாதிரி இருக்கு. இருந்தாலும் இப்போ டைம் இல்லையா, லைட்டாக தொடச்சி விட்டுருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா நான் தக்காளி தொக்கு வைக்கிறதுக்கு வந்து 3 வெங்காயமும் 4 தக்காளியும் மாவுலாம் கரைச்சி வச்சுருக்கேன். தோசை வந்து நம்ம அப்புறமா ஊற்றிக்கலாம். தக்காளி தொக்கு எப்படி பண்ணலாங்கிறத நீங்கள் என் கூட சேர்ந்து பார்க்க விருப்பப்பட்டீங்கன்னா என்னுடைய சேனலை நீங்கள் அழகாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இன்னைக்கு சென்னையில வந்து செம்ம மழை இல்லைங்களா? இன்னைக்கு தான் ஒரு 3 மணிக்கு ஆரம்பிச்சிச்சு. சூப்பரா மழை பெஞ்சிச்சு. 1 மணி நேரம் விடாம சரியான மழை பெஞ்சிச்சு. மழை பெஞ்சு என்ன பிரயோஜனம் பாத்தீங்களா? ஒரு 5 நிமிஷம் வந்து கிச்சன்ல நிக்க முடியல. கிச்சன்ல நின்று அப்படியே நம்மளுக்கு வேர்த்து ஊத்திருது. வெளியே பார்த்தா நல்லா கூலிங்கா தான் இருக்கு. இங்க நம்ம கிச்சன் உள்ள வந்து நின்னோம்னு வச்சுக்கோங்களேன், குளிச்சுட்டு நிக்கிற மாதிரி இருக்கு இல்லையா? நான் என்ன பண்றேன்னா தக்காளி தொக்கு வைக்கிறதுக்கு வெங்காயத்தெல்லாம் கட் பண்ணிட்டு, வெங்காயம் தக்காளி எல்லாம் கட் பண்ணிட்டு என்ன பண்ணலாங்கிறத நெக்ஸ்ட் பார்க்கலாம், சரிங்களா? இப்போ வந்து வெங்காயத்தை கட் பண்ணிட்டு, வெங்காயம் நான் ஆல்ரெடி வந்து போட்டு வதக்க ஆரம்பிச்சிட்டேன். வெங்காயம் ஒரு 3 பல்லு பெரிய பூண்டு நல்லா நச்சு போட்டுக்கலாம். அப்பதான் அந்த வாசனை நல்லா இருக்கும். நெக்ஸ்ட் கொஞ்சம் கருவேப்பிலை போட்டு இதை நல்லா ப்ரௌனிஷா வதங்குற வரைக்கும் நம்ம வந்து வதக்கிக்கலாம், சரிங்களா? அப்படியே நம்ம இது வதங்குற டைம்ல நம்ம என்ன வேலை பார்க்கலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, தக்காளி எடுத்திருக்கோம் இல்லையா? அந்த தக்காளியை வந்து நல்லா குட்டி குட்டி குட்டியா கட் பண்ணி, நான் மோஸ்ட்லி நான் வந்து தக்காளி தொக்குக்கு ஒரு டைம் எப்படி செய்வேன்னா, பிரியாணிக்கு அரிக்கிற மாதிரி செஞ்சு கிளறும் போது சாப்பாட்டுல போட்டு கிளறணும்னா அப்படி செய்வேன். இன்னொரு டைம் பாத்தீங்கன்னா இந்த மாதிரி குட்டியா ரொம்ப பொடி பொடியா நம்ம இந்த ஆம்லேட்லாம் போடுவோம்ல வெங்காயம் சாப்டு ஆனியன் சொல்லிட்டு, அந்த மாதிரி தான் வெங்காயமும் தக்காளியுமே ரெண்டையுமே நான் அப்படிதான் கட் பண்ணி போடுவேன். சூப்பரா இருக்கும். நம்ம தக்காளி தொக்குல வந்து அது எதுவுமே நம்மளுக்கு கிடைக்காது. நம்ம தோசையில தொட்டு சாப்பிடும் போது தக்காளி தனியா வெங்காயம் தனியாலாம் தெரியாது. அதனால குட்டி குட்டியா முடிஞ்ச அளவுக்கு எவ்வளவு குட்டியா கட் பண்ண முடியுமோ அவ்வளவு குட்டியா கட் பண்ணுங்க. அந்த பாத்தீங்களா எவ்வளவு குட்டி குட்டியா கட் பண்ணிருக்கேன்ட்டு. இந்த மாதிரி கட் பண்ணி போட்டீங்கன்னா நல்லா சீக்கிரமும் வதங்கிரும், நல்லாவும் இருக்கும் நம்மளுக்கு எடுத்து சாப்பிடுறதுக்கு. ஒருத்தர் பாருங்க பக்கத்துல வந்து உட்காந்துட்டாங்க.
இவ்வளவு நாள் எங்கடா இருந்தீங்க? எங்க இருந்தீங்க இவ்வளவு நாள்?
ஆயா வீட்டுல.
சத்தமா சொல்லு.
ஆயா வீட்டுல இருந்தேன்.
ஜாலியா இருந்ததா?
ஆ.
ஜாலியா விளையாண்டீங்களா?
ஆ.
எல்லாரும் லீவுல எங்கெங்க போனீங்கங்கறத சொல்லுங்க. இவங்க இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் வந்து ஆயா வீட்டுக்கு போயிருக்காங்க. அதான் ஃபர்ஸ்ட் டைம் கிடையாது, லீவ்ல ஃபர்ஸ்ட் வெக்கேஷன் இல்லடா, லீவ்ல ஃபர்ஸ்ட் வந்து ஒரு 5 நாள் தங்கியிருக்காங்கன்னா ஆயா வீட்டுக்கு தான் போயிருக்காங்க. இங்கதான் இருக்கு. எங்க வீட்டுல இருந்து ஒரு 10 நிமிஷம் டிஸ்டன்ஸ் தான். அங்க போய் தங்குறதே உங்களுக்கு இப்பதான் ஃபர்ஸ்ட் டைமா நடக்குதுல தங்குறது. ஒரு நானுமே எங்க அங்கதான் போய் தங்கியிருந்தோம். இன்னைக்குதான் வந்தோம். ஒரு நாள் நான் மட்டும் ஊருக்கு போயிருந்தேங்களா, ஒரு வேலையா ஊருக்கு போயிருந்தேன். மத்த 3 நாளுமே வந்து எங்க அம்மா வீட்டுல தான் தங்கியிருந்தோம். கொஞ்சம் எங்க வீட்டுல வேலை நடக்கிறதுனால நாங்க அங்க தங்கியிருந்தேன். இன்னைக்கு சரி போயிடலாம், என்ன நடந்தாலும் பரவாயில்ல, நம்ம வீடு ரொம்ப மிஸ் பண்றோம்ல. நம்ம எங்க இவ்வளவு நாள் எங்க எப்படி இருந்தாலுமே நம்ம வீட்டுல இருக்கிற மாதிரி இருக்காதுல்ல. அம்மா வீடு சூப்பரா இருக்கும், அதுக்கு நான் இல்ல சொல்ல. பாப்பாங்க பாத்துட்டு போன் அடிச்சு திட்ட ஆரம்பிச்சிருவாங்க. இருந்தாலும் அவங்க உங்களுக்குன்னு அவங்கவுங்க வீடு ஒண்ணு ஒண்ணு இருக்கும்ல, அது சூப்பரா இருக்கும். எங்க போய் நம்ம எவ்வளவு சுத்திட்டு வந்தாலும் நம்ம வீட்டுக்குள்ள இருக்கிற மாதிரி நம்மளுக்கு இருக்காது. அது மட்டும் இல்லைங்க, இந்த கிச்சன் நம்மளை விட்டு போகாது. நம்ம எங்க போயிட்டு வந்தாலும் என் பையன் எப்படி சிரிக்கிறாங்க. கிச்சனுக்கு நம்மளுக்கும் ஒரு ஆசை பயங்கரமா இருக்கு.
நம்ம இங்க இருந்தா கூட ஆயா வீட்டுக்கு போக மாட்டோம். வேலை நிறைய இருக்கு அம்மா தைக்கிற வேலை.
தைக்கிற வேலை ஜாஸ்தியா இருக்குல்ல. என்னமோ தெரியல, இது லக் ஆயிடுச்சுலடா. 5 நாள் போய் ஜாலியா தங்கிட்டு வந்தாச்சு.
ஊருக்கு போயிட்டு வந்துட்டு அது ரெடி பண்ணணும் நீங்க, அதுக்குதான்.
ஆமா, கொஞ்சம் வேலையா இருந்துச்சுங்களா, அது ரெடி பண்ணோன்ட்டு அதுலயே 4 நாள் ஆயிடுச்சு.
ஆனா அழகா இருந்துச்சு.
நல்லா இருந்ததா? நான் உங்களுக்கு இன்னொரு வீடியோல காட்டுறேன் என்ன பண்ணிருக்கோம் அப்படிங்கறத. இது சஸ்பென்ஸாவே இருக்கட்டும். அதுக்கப்புறம் இன்னைக்கு யார் என்னெல்லாம் சமைச்சு சாப்பிட்டீங்க? சண்டே விளாக் வந்து காலையிலே போடணும் தான் நினைச்சோம். ஆனா காலையில இருந்து அம்மா வீட்டுல செஞ்சு சாப்பிட்டு எல்லாமே முடிச்சாச்சா. இப்ப நம்ம வீட்டுல செய்யறது தானே போட முடியும். சரி நைட்டாவது போட்டு விடுவோம், ஃப்ரீயா இருக்கும்போது நீங்க எல்லாரும் பாப்பீங்க இல்லையா, அதுக்காக தான். பாத்தீங்கன்னா வெங்காயம் கொஞ்சம் வதங்கிட்டே இருக்கு. தக்காளியுமே ஒரு அளவுக்கு கட் பண்ணிட்டேன். இன்னும் ஒரு ரெண்டு ஒரே ஒரு தக்காளி தான் இருக்கு. வெங்காயம் நல்லா வதங்கணும். நான் வந்து இதை வதங்கிட்டு தக்காளி எல்லாம் நல்லா அரிஞ்சிட்டு அதுக்கப்புறம் உங்ககிட்ட காட்டுறேன். நான் வந்து தக்காளி எல்லாமே போட்டு நல்லாவே வதக்கிட்டேன்னா சரி எல்லாத்தையுமே சின்ன சின்னதெல்லாம் காமிக்க வேண்டாம் இல்லையா, இல்லையா நார்மலாவே தெரியும். தக்காளி எல்லாம் போட்டு நல்லாவே வதக்கிட்டேன், பார்த்தா உங்களுக்கே தெரியும் பாருங்க. தக்காளி, கொஞ்சமா மஞ்சத்தூள், அப்புறம் வந்து உப்பு, நார்மலா நம்ம தக்காளி வதங்கிறதுக்கு தேவையான உப்பு, இதெல்லாமே போட்டு நல்லா வதக்கிட்டேன். இப்போ வந்து நம்ம இதுக்கு தேவையான மிளகாத்தூள், எவ்வளவு மிளகாத்தூள் போடணுமோ அவ்வளவு மிளகாத்தூள் போட்டுக்கலாம், சரிங்களா? நான் வந்து நம்ம வீட்டுல அரைச்ச மிளகாத்தூள் தான் யூஸ் பண்ணுவேன். தனி மிளகாத்தூள்லாம் இதுக்கு யூஸ் பண்ண மாட்டேன். எவ்வளவு மிளகாத்தூள் போடலாம்னா நம்ம காரத்துக்கு தேவையான மிளகாத்தூள் வந்து நம்ம போட்டுக்கலாம், சரிங்களா?
செம்ம. யாருக்கெல்லாம் மிளகாத்தூள் வாசனை ரொம்ப இழுத்தீங்கன்னா அவ்வளவுதான்.
எனக்கு பிடிக்கும்.
எனக்குமே ரொம்ப பிடிக்கும் மிளகாத்தூள் வாசனை. ரொம்ப கிட்ட போய் இழுக்க கூடாது, மூக்குல ஏறிடும். அப்படியே லைட்டா அந்த மைல்டா வரும்ல வாசனை, அது ரொம்ப பிடிக்கும். நான் சும்மா ஒரு அரை கரண்டி, ஓகேங்களா?
நீங்களும் அம்மா செஞ்சது தோசையோ சக்கரை சட்னியோ சாப்பிட்றீங்களா? கமெண்ட்ல சொல்லுங்க பாப்போம்.
கமெண்ட்ல சொல்லுங்க. நல்லா கொஞ்சமா மிளகாத்தூள், ரொம்ப காரமா இருக்க வேண்டாம்ல, நைட்டு தானே, ஒரு வேளைக்கு தானே, கொஞ்சமா நம்மளுக்கு குழம்பு கிடைச்சாலே போதும். நல்லா சூப்பரா பாத்தீங்களா? நல்லா கொஞ்சம் போல மிளகாத்தூள் போட்டு வதக்கிக்கலாம். நான் வந்து நிறைய தண்ணி ஊத்த மாட்டேன், கொஞ்சம் கிரேவியா, குழம்பா இல்லாம கிரேவியா கொஞ்சமா, நிறைய இல்லாம கொஞ்சமா செஞ்சுக்கலாம், சரிங்களா? மோஸ்ட்லி தக்காளி தொக்கு வந்து தண்ணியா வைக்கிறத விட கட்டியா இந்த மாதிரி வச்சீங்கன்னா சூப்பர் டேஸ்டா இருக்கும். அது ஒரு நல்ல டேஸ்டா இருக்கும். நிறைய பேர் கொஞ்சம் தண்ணியா வைப்பீங்க. தண்ணியா வைக்கிறதுக்கு பதில் இந்த மாதிரி கெட்டியா வச்சு சாப்பிட்டு பார்க்கலாம். இப்போ இத நல்லா அந்த மிளகாத்தூள் வாசனை போற அளவுக்கு நம்ம வதக்கிட்டோமா. இப்போ இதுக்கு தேவையான கொஞ்சமா தண்ணியை ஊத்தி கொதிக்க வச்சு நம்ம இறக்கலாம், சரிங்களா? ஒரு கிளாஸ் எடுத்திருக்கேன், ஆனா போதுன்ற அளவுக்கு பார்த்து ஊத்திக்கலாம். பாத்தீங்களா, அதே கட்டியாவே தானே இருக்கு. இவ்வளோ தண்ணியை ஊத்த வேண்டாம், நம்மளுக்கு இந்த அளவே போதும். இதையே நான் வந்து சிம்மில் வச்சுட்டு மூடி வச்சிட்டேன்னு வச்சுக்கோங்களேன், அதுலயே அது வெந்துடும். எங்க வீட்டுல தக்காளி தொக்கு ரெடி ஆயிடுச்சு. வீட்டுல பாத்திரம் பாத்தீங்கன்னா அப்படியே இருக்கு. மதியானத்துக்கு மேல வந்து நாங்க யூஸ் பண்ண பாத்திரம் தான் இது. மதிய சாப்பாடு அம்மா வீட்டுல எடுத்துட்டு வந்துட்டோம் இல்லையா, அது யூஸ் பண்ணது. இப்ப வந்து இந்த வேலை முடிஞ்சிருச்சு. இது என்னது,
இன்னும் ஒரே ஒரு பாக்கி இருக்கு. தோசை சுடணும்.
தோசை தானே? தோசை அப்பா வந்தோடனே சாப்பிடலாமா, இல்லை இப்ப நீங்க சாப்பிட போறீங்களா?
அப்பா வந்து சொல்லணும்.
ஏன்னா ரொம்ப நாள் ஆச்சு இல்ல நம்ம வீட்டுல எல்லாரும் ஒண்ணா உட்காந்து சாப்பிட்டு, அவங்க அப்பா வந்தோடனே தோசையை ஊத்தி சாப்பிட்டுட்டு அழகா தூங்க வேண்டியதான். அவங்க உங்க வீட்டுல என்னென்ன நைட்டு டின்னர் சாப்பிட்டீங்கிறத என்ன பண்ணணும், கரெக்டா புரிஞ்சுக்கிட்டான் பாத்தீங்களாங்க.
கமெண்ட்ல சொல்லுங்க.
நான் கூட சொல்ல மாட்டான்னு நினைச்சேன். எல்லாரும் என்னென்ன சாப்பிட்டீங்கிறத வந்து கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. வீடியோ பாக்குறதோட நிறுத்திக்காதீங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க. இன்னும் ஒண்ணு என்னன்னா, எங்க வீடியோவை யாராச்சும் புதுசா பாக்குறீங்கன்னா அவங்க
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்றீங்க.
பண்ணிக்கோங்க. அப்புறம் இல்லைன்னா என் பையனுக்கு கோவம் வந்துடும் சொல்லிட்டேன் அவங்க கிட்ட. சரி, ஓகே, பாய் ஃப்ரெண்ட்ஸ், பாய் சொல்லிடு.
Bye friends.